ஏண்டா சீமான் பிச்சைக்கார சவடைய மோன, ஏண்டா சீமான் அல்கா நாய, எதுக்குடா திரும்பி மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற? தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ? நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, மாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா நாய. அப்போ நீயும் வாய மூடு, வாய மூடு. நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த, மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து சொர்க்க பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாய. நான் கண்டிப்பா சொல்றேன், பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான். ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சவடையமான அதை போய் பண்ணு போ. நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த. பெண் சாபத்தை கட்டாத, அதுவும் என்னைய நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சர்வ பிஞ்சிடும்டா.